அரசியல்ல வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற பழக்கம் எனக்கு இல்லை. நான் என்ன பண்றேங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க. Wait and see. சர்ப்ரைஸா எல்லாமே நடக்கும். நீங்க எந்த ப்ரெஸ்ஸு?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீங்க மூணு பேரும் சேர்ந்து டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூணு பேரும் சேர்ந்து போயிருக்காங்க தேவர் நினைவிடத்துக்கு.
செங்கோட்டையன்
அதுக்கப்புறம் உங்களை ஓபிஎஸும் செங்கோட்டையன்
தேவர் தேவர் ஜெயந்திக்கு வந்து எப்போதுமே எல்லாருக்கும் டைம் கொடுப்பாங்க. எல்லாருமே வருஷம் வருஷம் போயிட்டு தானே இருக்கும்.
இல்ல என்ன பண்ண போறீங்க மேம்? இப்போ உங்க அடுத்த நகர்வு என்ன? அதிமுக உரிமை மீட்கிறது
ஆ நிச்சயமா செய்வேன். நான் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்ல. அதனால சர்ப்ரைஸா எல்லாமே நடக்கும்.
இல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒண்ணும் பண்ண போறது இல்லை, இவங்கெல்லாம் துரோகிகள், இவ்வளவு நாள் குழி பறிச்சுட்டு இருந்தாங்க, இவங்களாலதான் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாம போச்சு அப்படின்னு எடப்பாடி
ம் ம்
கலை கலை
பழனிசாமி.
இல்லை, இப்ப இப்ப ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன்னு சொல்றேன்.
எடுத்து விட்டதா சொல்றாருமா, கலை எடுத்து விட்டதா சொல்றாரு.
அதை பாருங்களேன். Wait and see பாருங்க.
எப்படி மேம்?
எப்படியா? தேர்தல் தான், தேர்தல் தான் அதுக்கு முடிவு.
அப்ப நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்களா?
நான் என்ன பண்றேங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க.
குறிப்பா நாலு வருஷமா நாங்க ஒண்ணு சேருவோம், ஒன்றிணைப்போம் அப்படிதான் பேசுறாங்க. ஆனா இப்போ வரையும் அவங்களாலே ஒண்ணா இருக்க முடியல. குறிப்பா Sasikala அவர்கள் தினகரன் அவர்களோட சேர முடியல. ஓபிஎஸ் அவர் போய் பார்க்கல.
நீங்க கவலையே படாதீங்கன்ற. உங்களுக்கு ஏன் அது அந்த பிரச்சனை?
இல்லைங்கம்மா, எங்க கவலை இல்லைங்கம்மா, தொண்டர்களுடைய கவலை தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
இல்ல, தொண்டர்களுக்காக தானே நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால நான் சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவேன்.
மேடம், குறிப்பா செங்கோட்டையன் உங்களை சந்திச்சதுக்காக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மதுரையில இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா உங்களை பார்த்ததுக்காக, ஏன்னா குறிப்பா உங்களை பார்த்ததா தான் அவங்க சொல்லி கேள்வி கேட்டப்ப கட்டாயம் படிப்படியான நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவதுங்க, யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சரி, இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள், தொண்டர்கள் இவங்களையெல்லாம் போய் எடுக்க முடியுமா என்ன? ஏன்னா நான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தானே வரேன்.
தொண்டர்கள்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் பொதுதான். அதனால எல்லா தொண்டர்களும் என்னை பார்க்குறாங்க. அதனால எத்தனை பேரை எடுக்க முடியும்?
மேடம்
அம்மா,
மேடம், ஒரு காலத்துல
மேடம் தேர்தல் மேடம்
எடப்பாடி இன்னைக்கு பேசையில துரோகிகள் இருந்து கட்சியை மீட்டுட்டோம், இனிமேல் வெற்றி மோதுறாரு. அவர் யாரை துரோகிங்கிறாரு? நீங்க உங்களுடைய வியூ அவர்கிட்ட ஜெயிக்குமா?
அது அது எங்கள் அடிமட்ட தொண்டர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க.
மேடம், ஒரு காலத்துல அதிமுக தனி பெரும்பான்மையோட இருந்து கூட்டணி இல்லாம வெற்றி பெறக்கூடிய நிலையில இருந்தது.
மேடம்
இன்னைக்கு வந்து நேற்று கட்சி தொடங்கினவங்க எல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டோம், கூட்டணிக்கு வாங்க, நீங்க தான் பவன் கல்யாண் இப்படின்னா அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க. எடப்பாடியை நேரடியா அழைச்சு விடுறாரு. இந்த நிலைமையை எப்படி பாக்குறீங்க அதிமுக நிலைமையை?
நான் வந்துங்க எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி அஞ்சு தலைவருடைய மறைவிலேருந்து இந்த கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே போல் அப்போ பேசினவங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டு ஆட்சியில் இருந்திருக்கோம் நாங்கள், அதே நிலை திரும்பும்.
இந்த வாக்காளர் பற்றிய சிறப்பு திருத்தத்துக்கு வந்து அதிமுக அவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆ,
உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? ஏன்னா குறிப்பா அதுல பல விஷயங்கள் சொல்றாங்க.
என்ன சொல்கிறாங்க சொல்லுங்க நீங்கள்.
உங்களுடைய ஆஹ் மத்திய அரசு என்ன இது தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, இதன் மூலமா அந்த இறந்தவர்கள் மற்ற முறைகேடாக இருக்கிறதெல்லாம் நீக்கப்படும் அப்படின்லாம் சொல்றாங்க.
சரியா தானே சொல்கிறாங்க.
ஆனா திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
நான் இப்போ அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துப்படி தேர்தல் ஆணையத்துக்கு இதை செய்யக்கூடிய உரிமை இருக்குது. அம்மா ஆட்சியிலேயே அது வந்து இங்கே வந்து இந்த எஸ்ஐஆர்னு சொல்லுவோம், அதை வந்து இங்கே செஞ்சாங்க. அம்மா வந்து கூச்சல் போடல, ஒன்றும் செய்யலை. இது வந்து ப்ரொசீஜர் இது, அதனால் தாராளமாக செய்யட்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ செஞ்சப்ப ஆறரை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். அதனால் அம்மா வந்து அதை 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 வந்து ஒரு அபிஷியலாக தான் எடுத்துக்கிட்டாங்களே ஒழிய அதையே பூதாகாரமாக இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆக்கலை. திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த இடைப்பட்ட காலத்தில் திமுக ஆட்சி, அந்த சமயத்தில் இதே இது வாக்காளர் சிறப்பு திருத்த இது வருது, நடவடிக்கை வருது. திமுக இருந்தபோது எவ்வளோ வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கினாங்க. அம்மா ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்தப்ப ஆறரை லட்சம் பேர். அது ஜெனியூன். அது இறந்தவங்க இருப்பாங்க, வேற ஊருக்கு போ வேற இடத்துக்கு போய் வேற ஸ்டேட்டுக்கு போய் செட்டில் ஆனவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். அது யதார்த்தம். ஆனால் திமுக ஆட்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கியிருக்காங்கன்னா அவங்க உண்மையான வாக்காளர்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, திமுகவுக்கு இது பிரச்சனை. ஏன்னா இந்த மாதிரி வாக்காளர்களை சேர்க்கறதுல ரொம்ப மும்முரமா இருப்பாங்க அவங்க. எங்களை மாதிரி எதிர்கட்சியா இருக்கிறவங்க தான் விழிப்போட இருந்து இந்த நீக்கல் நடவடிக்கை எடுக்கும்போது ரொம்ப கவனமா பார்த்துக்கணுங்கிறத நான் பொதுப்படையா சொல்லிக்கிறேன்.
மேடம், அதிமுக மேடம் அதிமுகவோட ஒருங்கிணைவு இன்னையில இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம எடுத்துக்கலாம் மேடம்.
இதுதான்
முன்னாடி சொல்லிட்டு வரீங்க எல்லாரும் சந்திப்போம், ஒருங்கிணைவோம். இந்த தேவர் நினைவு நாள்ல இருந்து, இந்த ஜெயந்தி நாள்ல இருந்து நீங்க அதிமுக ஒருங்கிணைவு தொடங்கலாமா?
தாராளமா உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, அதனால நீங்க எடுத்துக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதலே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வெளிப்படையா நீங்க வந்து ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிறத பார்த்துருக்கீங்க, அதனால அப்படியே கூட நீங்க எடுத்துக்கலாம்.
மேம் மேம் ஜெயலலிதா மேடம் மறைவுக்கு பிறகு நீங்க அவங்க சமாதியில இருந்து ஒரு சபதம் ஏற்றீங்க. அதுக்கு பிறகு இதுவரைக்கும் சட்ட ரீதியாகவோ கட்சி ரீதியாகவோ உங்களுக்கான அதிகாரத்தை கைப்பற்ற மறுபடியும் இன்னைக்கு ஒரு சபதம் ஏற்றிருக்காரு ஓபிஎஸ், ஒன்றிணைந்து தேர்தல் சந்திப்போம் அப்படின்னு.
அந்த நான் ஒரே ஒன்று சொல்லட்டா, நீங்க எந்த ப்ரெஸ்ஸு?
நான் news eighteen.
News எயிட்டீனா? ஆ சரி சரி சரி, ஓகே. அதாவது நான் திரும்ப சொல்றேன் தம்பி, அரசியல்ல வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற பழக்கம் எனக்கு இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எண்பத்தி ஏழுலேருந்து நீங்கள் சின்ன பையன் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ பிறந்தீங்களோ இல்லையோ தெரில, அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதனால என்னை பற்றி சீனியராக உள்ளவங்களுக்கெல்லாம் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும், எப்படி டீல் பண்ணுவேன் எப்படி செய்வேன் அப்படின்னு தெரியும். அந் அதனால சொல்கிறேன், உங்கள் மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணியே பாருங்கள், நீங்களும் இந்த மெத்தடை கற்றுக்கலாம். சரி,
அம்மா, ஒரே ஒரு கேள்விங்கம்மா. இப்ப நீங்க உங்க வயசுக்கு எந்த பிரச்சனைனாலும் நேரடியா போய் கலெக்டர் சந்திக்கிறீங்க. ஆனா இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு எதா இருந்தாலும் பனையூர்ல வச்சு டீல் பண்றாங்களே இப்போ.
அது நீங்கள் அவங்கள்ட்ட எல்லாம் போய் கேட்கணும்.
இல்லைம்மா, நீங்க சீனியர்.
எனக்கு ஏங்க என்னுடைய அனுபவம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆ அதுவும் வந்து நாங்கள் வந்து இப்போ எல்லாம் இருக்காங்கல்ல அந்த மாதிரி ஸ்பூன் ஃபீடிங்கில் நாங்களாம் வரல, நாங்கள் வரலை, அம்மாவும் வரல. தலைவர் மறைகிறாரு, அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனைகள் வருது. அம்மாவை கேபினட்டில் இருந்தவங்க அத்தனை பேரும் எதுக்குறாங்க. கட்சி ரெண்டாக போகுது, ரெண்டு சின்னத்தில் போட்டிடுறோம், வெற்றி பெறுறோம், அம்மா எதிர்கட்சி தலைவர் ஆகுறாங்க, திரும்ப கட்சி ஒன்றா இணையுது. அதை செஞ்சதும் நான் தான். அதுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வருது. யார் யார் எங்களை எதிர்த்தாங்களோ அவங்கள, அதுவும் பர்சனலாக அம்மாவை திட்டுனவங்களை கூட ஸ்பீக்கராக்கணும்.
மந்திரியாக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால என்னோடைய மூவ் அது தனியாக தான் இருக்கும். ஆனால் சக்ஸஸில் தான் முடியும். ஓகே.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.